அத்தை பிள்ளையும் மாமன் பிள்ளையும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பொருத்தம் பார்ப்பாங்க. இல்லை பொண்ணு போய் பாட்டு வருவாங்க, பொண்ணுக்கும் பிடிச்சிக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிக்கும் ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சிக்கும், கல்யாணம் பண்ணலாங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. இல்லை பலகாலம் ஒன்றா பழகுன குடும்பமாக இருப்பாங்க, பக்கத்தில் பக்கத்தில் இருந்தவங்களாக இருப்பாங்க, சாதியை பற்றி பிரச்சனை இல்லைப்பா கல்யாணம் பண்ணிக்கிறலாம்ப்பா, நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வருவாங்க. இப்போ கொண்டு போய் ஜோசியர்கிட்ட கொடுக்கல, அதில் பாருங்க ரச்சு தட்டுதுங்க, மாங்கல்ய பொருத்தம் இல்லை, அப்புறம் என்ன செய்யறது, அதனால் வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. சரி, இப்படி ஒரு முடிவு எடுக்கிறது சரியா? எல்லாமே பிடிச்சிருக்கும், ஜாதகத்தில் அப்படி இருக்கேப்பா, அப்புறம் என்னையா செய்யறது, அதனால் வேணாம்யா அப்படின்னு சொல்லி நிறைய பெரும்பாலும் விட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ரஜ்ஜு பொருத்தம் இல்லாட்டி பரவாயில்லை சார், அந்த ஜாதகத்தில் ஜாதகம் ரெண்டும் பொருந்துதான்னு பாருங்கள். பொருந்ததுன்னா, அதாவது இந்த பையனுக்கு மனைவியோடு கூட வாழக்கூடிய அந்த நீடித்த ஆயுளும் நீடித்த குடும்ப வாழ்க்கையும் இருக்கா அப்படிங்கிறது இதில் பார்க்கணும். அதே மாதிரி பொண்ணோட ஜாதகத்தில் நல்ல ஆயுளும் அந்த பிள்ளைக்கு வந்து நீடித்த மாங்கல்ய பாக்கியமும் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இது ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே இல்லை, ரஜ்ஜு இல்லைனாலும் பண்ணி வைக்கலாம், நல்லாவும் இருக்கும். அது மாதிரி எத்தனையோ மேரேஜ் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறத நானுமே என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். சரியா? அப்போ ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா அப்படின்னா அது முக்கியம்தான். எப்படி முக்கியம் அப்படின்னா, இப்போ இந்த ஜாதகம் ரெண்டையும் கணிக்கிறோம் பாருங்கள். அப்போது இவங்க ஃபேமிலி லைஃப்பில் அல்லது இவங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தில் அல்லது ரெண்டு பேர்த்துக்குமான குடும்ப ஒற்றுமையில் சேலஞ்சிங்கான ஒரு தசை வருதுன்னு வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அது வருதுன்னா இந்த ரஜ்ஜு இல்லைன்னா அதை ஒதுக்கிடணும். ஆனால் அதே சமயத்தில் இங்கே எதுவும் பிரச்சனை இல்லை, இங்கே ஸ்மூத்தாக தான் இருக்குது, தசாபுத்தி அடுத்தடுத்து வர்றது அப்படின்னா இங்கே ரஜ்ஜு இல்லாட்டியும் எடுத்து வச்சு கல்யாணம் பண்ணி வைங்க, ஜம்முன்னு உழைப்பாங்க. இதுக்காக அந்த பிரியப்பட்ட மேரேஜை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அந்த குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கும். காலத்துக்கும் ஜோசியரையும் மறக்க மாட்டாங்க, அந்த லவ்வையும் மறக்க மாட்டாங்க.